வணக்க நண்பர்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை சந்தையிலிருந்து விமான நிலையம் செல்லக்கூடிய வீதியிலே varuthalaivizhan Pillaiyar கோவில் வீதிக்கு முன்பாகத்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் இந்த பிள்ளையார் கோவில் வீதியினூடாக பயணித்து விநாயகர் ஆலயத்தை அடைய இருக்கின்றேன். அங்கே ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது தமிழுக்கு மகுடம் சூட்டுவது போன்ற ஒரு நிகழ்வு தான் அந்த நிகழ்வு. தமிழுக்கு சேவையாற்றிய பல்வேறுபட்ட அறிஞர்களிலே மிகவும் முக்கியமானவராக கருதப்படுகின்ற கணேசையர் என்னும் பெரும் புலவர். அவர் யாழ்ப்பாணத்தை சொந்த இடமாக கொண்டவர். அவருக்கு இன்று ஒரு சிலையை அங்கே நிறுவுகின்றார்கள். அந்த சிலை திறப்பு விழாவுக்கு ஏராளமான அறிஞர்களும் வந்திருக்கின்றார்கள். அந்த சிலை திறப்பு விழாவானது varuthalaivizhan Pillaiyar கோவிலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் இப்போது varuthalaivizhan Pillaiyar கோவிலுக்கு வந்திருக்கின்றேன். இந்த ஆலயமானது கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்து விடுவிக்கப்பட்டது. அப்போது இந்த ஆலயம் மிகவும் பாழடைந்த நிலையில் இருந்தது. இப்போது பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த ஆலயம் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயத்துக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய வீதியிலே மேடை அமைக்கப்பட்டு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாவது சிலை திறப்பு விழா நிறைவடைந்து விட்டது. அந்த சிலை திறப்பு விழாவை முன்னிட்டு பல அறிஞர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
பொத்தி பொத்தி வளர்க்கிறவர்கள் என்று சொல்லுவார்களே, அப்படி வளர்த்தவர். ஆகையினாலே எங்கும் போகை வயசிலே விடுவதில்லை. ஆனால் பிள்ளையாரோடு போவது ஆனபடியாக போகலாம்.
இப்போது நான் இந்த ஆலயத்தின் உள்வீதியை உங்களுக்கு காட்டியவாறு அந்த சிலை திறப்பு விழா பற்றியும் அந்த சிலை திறப்பு விழாவின் கதாநாயகராக இருக்கக்கூடிய கணேசையர் அவர்கள் பற்றியும் சிறு குறிப்புகளை நான் உங்களுக்காக வழங்க இருக்கின்றேன். ஒவ்வொரு தமிழர்களும் கணேசையர் பற்றி கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் இப்போது பேசக்கூடிய மொழியானது பல்வேறு கட்டங்களை கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மொழியாக இருக்கின்றது. அந்த மொழியின் வளர்ச்சிக்கு பலரும் காரணமாக இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் மிக முக்கியமானவர் கணேசையராக இருக்கின்றார். அந்த விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். இப்போது நான் இந்த ஆலயத்துக்கு பின்புறமாக அமைந்திருக்கக்கூடிய நூற்றாண்டுகள் பழமையான மருத மரத்தை தான் நான் உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த மருத மரத்தின் உள்ளே வேப்ப மரங்களும் முளைத்து நிற்கின்றன. மிக பெரிய மருத மரமாக இருக்கக்கூடிய இந்த மருத மரமானது பல நூற்றாண்டுகள் பழமையான ஒரு மரமாக காணப்படுகின்றது. இதுதான் அந்த விநாயகர் ஆலயத்தின் பின்பகுதி, அதாவது ஆதிமூலப் பகுதி. இந்த ஆலயத்தின் உள்வீதி இவ்வாறு தான் அமைந்திருக்கின்றது. இந்த விடயங்களை நாங்கள் தரிசித்தவாறு நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை, அந்த நிகழ்வுகளின் முக்கியமான சில விடயங்களை உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துகின்றேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றுவதற்காக பேராசிரியர் சிவலிங்கராஜா அவர்கள் வந்திருக்கின்றார். அவர்களுடைய அந்த உரையையும் நான் முழுமையாக இங்கே இணைக்க இருக்கின்றேன்.
வித்துவ சிரோன்மணி கணேசையர் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் பிறந்திருக்கின்றார். இலங்கையில் மட்டுமல்லாது இந்தியா வரை சென்று சாதித்த பல விவாதங்களில் வென்ற பல நூல்களை எழுதிய ஒரு பெரும் அறிஞராக இருக்கின்றார். அவருடைய வாழ்க்கை குறிப்புகள் சிலவற்றை பேராசிரியர் சிவலிங்கராஜா அவர்களுடைய உரையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அது தவிர கணேசையர் பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் இணையத்திலும் காணப்படுகின்றன. கணேசையர் என்று நாங்கள் இணையத்தில் தேடும்போது விக்கிபீடியாவில் அவரை பற்றிய முழுமையான விவரங்களையும் நாங்கள் கண்டுகொள்ளலாம். வித்துவ சிரோன்மணி கணேசையருடைய ஒரு நினைவாலயமானது இந்த வருத்தலைவிளான் பிள்ளையார் ஆலயத்துக்கு அண்மையாக இருக்கக்கூடிய ஒரு காணியிலே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. அந்த ஆலயத்தை தான் நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆலயத்தின் கருவூலத்திலே காசி பானலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த காணொளியூடாக வித்துவ சிரோன்மணி கணேசையர் அவர்களுடைய நினைவுகளோடு நாங்கள் பயணிக்கலாம்.
எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானின் பாதங்களை பணிந்து வித்வசிரோமணி கணேசையரை பற்றி அவருக்கு இட சிலை திறப்பு விழாவிலே என்னை பேசும்படி அழைக்கின்ற பொழுது நான் இங்கு வரும் பொழுது பல்வேறு விடயங்களை நினைத்து கொண்டு வந்தேன். தயவுசெய்து பிள்ளைகள் சத்தம் போடாதீங்க. உண்மையிலே சற்று பொறுமையாக அமைதியாக இருங்கள். உங்களைப் போல சிறுவர்களாக முன்வரிசையிலே மண்ணிலே இருந்து பிரசங்கம் கேட்டு தான் வளர்ந்தவர்கள் நாங்கள். எனவே எங்களைப் போல நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை ஆசீர்வதித்து அமைதியாக தயவு செய்து இருக்குமாறு. வயது முதிர முதிர யோசிக்கிறது கூட வரும் என்பது என்னுடைய கருத்து. உண்மையிலே வித்வசிரோமணி கணேசையா அவர்கள் பற்றி ஒரு ஆய்வு செய்து ஒரு நூல் எழுத வேண்டும் என்று நான் விரிவுரையாளராக நியமனம் பெற்ற சிறிது காலத்துக்குள்ளேயே அப்பொழுது பேராசிரியர் கைலாசபதி என்னை கேட்டேன். ஏனென்றால் நான் மரபொழி கல்வியோடு மரபொழி பண்டிதர்களிடம் படித்து வந்தவன். இதனாலே நீர்தான் இதுக்கு பொருத்தமான ஆள், நீ இதை செய்ய வேண்டும். இதற்கு வெளிநாட்டிலிருந்து டாக்டர் சிவலிங்கம் என்கின்ற ஒருவர் நிதி அனுப்பியிருக்கிறார். அந்த நிதியிலே நீங்கள் ஆய்வு செய்வதற்கும் காசு இருக்கிறது. அதே நேரம் அதை புத்தகமாக பல்கலைக்கழகம் வெளியிடுவதற்கும் அவர் பணம் அனுப்பியிருக்கிறார். எனவே நீங்கள் இதை செய்ய வேண்டும். அந்த அப்பொழுது இப்போ ஊடுகோல் இல்லாத காலம், அது உஷாரான காலம். மருத்துவ விழாவுக்கு வருவதற்கு எனக்கு கஷ்டமே இருக்கவில்லை. ஒவ்வொரு கிழமையும் வருவேன். இந்த கணேசையர் இருந்த அந்த மண்ணிலே, இந்த வீதியிலே நான் நடக்கிறேன் என்று நினைக்கின்ற பொழுது என்னை அறியாமலே என் காலுக்குள்ளால் கரண்ட் ஏறியது போன்ற ஒரு உணர்வு இங்கு தலைவரை சொல்லும். எனவே நான் கணேசையா பற்றி நூல்களை மாத்திரமல்ல, கணேசையர் பற்றி எழுதிய நூல்கள், கணேசையர் எழுதிய நூல்கள், கணேசையர் கலந்து கொண்ட விவாதங்கள், அவர் பற்றி உள்ள எல்லாவற்றையும் தேடி தேடி படித்தேன். அப்பொழுதுதான் ஒரு உண்மை தெரிந்தது. எங்கள் மத்தியிலே வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த மகானை பற்றிய ஆய்வு செய்யும்படி என்னை கைலாசபதி ஏன் பணித்தார்? வித்துவசிரோமணி கணேசையர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். நான் வித்துவசிரோமணி பொன்னம்பல பிள்ளையின் மாணவன் ஆனவை. அந்த கட்டுரையின் தலைப்பு நான் வித்துவசிரோமணி பொன்னம்பல பிள்ளையின் மாணவனானவை. இந்த கட்டுரையிலே தொடக்கம் வருகிறது. பொன்னார்பண்ணை சிவன் கோயில் வடக்கு வீதியிலே அவர் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய பெரிய தந்தையார் அங்கே கூட்டிக் கொண்டு சென்றார். அப்பொழுது மாணவர்களிடையே வித்துவசிரோமணி வினாக்களை கேட்டுக் கொண்டிருந்தார். என்ன அவரிடம் நியமனம் அட்மிஷன் எடுப்பது என்பது மகா கஷ்டம். அவர் பரீட்சித்து தான் எடுப்பார். அவர் வினா எழுப்பினார். நான் விடையில்லை. இவர் படிப்பார், படிக்கட்டும் சொல்ல நிறைய பேர். அதிலே எழுதுகிற, நான் போகும் பொழுது படித்துக் கொண்டிருந்தவர் கரவெட்டியைச் சேர்ந்த கார்த்திகேய பிள்ளை. இந்த கரவெட்டியைச் சேர்ந்த கார்த்திகேய பிள்ளை என்னுடைய தாயினுடைய தாய் மாமன். அவர் பிரவச்சார். அவரிலிருந்து வாழ்ந்த காணியைத்தான் என்னுடைய தாயாருக்கு சீதனமாக வழங்கினார். அந்த காணியிலே தான் நான் பிறந்து வளர்ந்தவன். கார்த்திகேய பிள்ளையை பற்றி பண்டிதமணி எழுதியிருக்கிறார். வித்துவ சிரோமணியோடு சகமானவனாக இருந்து பயின்ற கரவெட்டியைச் சேர்ந்த கார்த்திகேய பிள்ளையினுடைய தூத்தன் மொழியானவன் நான். இதனால் தான் போலும் இந்த பணி எனக்கு வந்தது என்று நான் அப்பொழுது நினைத்துக் கொண்டேன். கணேசையா அவர்களை நினைக்கின்ற பொழுது நான் எண்பத்தோராம் ஆண்டு எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை இங்கு வந்ததற்கும் இப்பொழுது நான் வந்ததற்கும் எனக்கு உண்மையிலே தயவு செய்து இந்த பிள்ளை சத்தம் போடாமல் இருக்கும். இந்த நினைக்க நெஞ்ச உருகும், இங்கே புலம்பெயர்ந்து வந்திருக்கிறவர்களுக்காக சொல்லுகிறேன், நினைக்க நெஞ்ச உருகும் புறக்கிற நிகழ்த்த நானடி கூசும் என்று பாரதி சொன்னான். நான் இப்படி பாடசாலை மாணவனாக இருக்கிற பொழுது குடும்ப செட்டி சன்மார்க்க சபையிலே பள்ளிக்கூட மாணவனாக இவ்வாறு கட்டக்கால் சட்டியோடு வந்து பேச்சு போட்டியிலே பேசி தங்கப்பதக்கம் பரிசு பெற்றவன். அப்படி வருகின்ற பொழுது அந்த வீதி வழியால நடந்துதான் என்னுடைய ஆசிரியர் கூட்டிக் கொண்டு வந்தார். அந்த இடத்தை பார்த்து நான் மிகவும் ஆசைப்பட்டேன். அடிக்கடி வருகின்ற பொழுது இந்த மண், இது யாழ்ப்பாணத்து பொன்மண், செம்மண் அல்ல, இது பொன்மண். இங்கே விளைகின்ற பொருள்கள் எல்லாம் ஆரோக்கியமானது. இவற்றையெல்லாம் அழகான வீடுகள், அழகான மனிதர்கள், இவற்றை எல்லாம் விட்டு நாங்கள் கவலையோடு இருக்கிறோம் என்றால் நாங்கள் என்ன பாவம் செய்தோமோ தெரியாது. மீண்டும் நான் வருகின்ற பொழுது பல்வேறு சில ஊர்களிலே பெரிய மஞ்சள் மரம் பெருசாக வளர்ந்திருக்கிறது. உண்மையிலே மகத்தான சோகம் என்று சொல்லுவார்கள். இவற்றை நான் விமர்சிக்கவில்லை. ஏன் இழந்தோம், எதனால் இழந்தோம் என்பதற்கு நீங்களே விடை கண்டு கொள்ளுங்கள். வித்துவசிரோமணி கணேசையரை பற்றி தமிழகம் முழுவதும் வெளியுலகம் முழுவதும் நன்காக உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்திலே நான் பல்வேறு தடவை கருத்தரங்களிலே கலந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அயலக tamil என்ற ஒரு தலைப்பிலே அந்த கருத்தரங்கு நடைபெற்றது. அதை நானும் பேசினேன். அங்கே ராமர் இளங்கோ என்கின்றவர், பேராசிரியர் ராமர் இளங்கோ என்பவர் தான் அதுக்கு நிறுவன தலைவராக இருந்தார். அப்படி பேசுகின்ற பொழுது என்னை அறிமுகப்படுத்திய பேராசிரியர் சிவத்தம்பி சொன்னார், இவர் கணேசையாவை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கிறார், அதை நீங்கள் கட்டாயம் படித்து பார்க்க வேண்டும். ராமர் இளங்கோ ஐயா என்று என்னை சாஷ்டாங்கமாக விழாத விழுந்து வணங்காத அந்த மகானை பற்றி நீங்கள் எழுதியிருக்கிறீர்களா என்று என்னை ஒரு கட்டி ஒரு அணைத்து தன்னுடைய அறைக்கு கூட்டிக் கொண்டு போனார். அங்கே எங்களை நாடு போகவில்லை, அங்கே அவர்களுடைய அறைகள் என்றால் அது ஒரு ராஜ அறையாகத்தான் இருக்கும். அதை இருத்தி விட்டு சொன்னார், கணேச ஐயாவினுடைய இந்த இலக்கண தொல்காப்பிய இலக்கண விளக்க உரைக்குறிப்புகளை நாங்கள் பதிப்பிக்க வேண்டும், அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும். நான் உடனே அவரை சொன்னேன், எல்லாம் எங்களால் செய்யக்கூடிய உதவியை நாங்கள் செய்கிறோம் என்று. அவர் சொன்ன ஒரே கருத்து, அந்த தொல்காப்பிய உரைவிளக்க குறிப்புகளான நூல்களை நீங்கள் எங்களிடம் தாருங்கள். நான் தான் அந்த நூல்களை அனுப்பி வைத்தேன். அந்த நூல்களை நான் அனுப்பி வைக்கின்ற பொழுது அவர் அந்த பணியை செய்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் வெளியீடாக வித்துவசிரோமணி கணேசையாவின் தொல்காப்பிய பதிப்புகள் வெளிவந்தன. அதை விட இன்னொரு முக்கியமான விடயம், அது தொல்காப்பிய பதிப்பு சொல்றேன். வித்துவசிரோமணி கணேசையா அவர்கள் ஈழகேசரி பத்திரிகையிலே அகநானூறு கழுத்தியான நிலை நூற்றி இருபத்தைந்து செய்வதற்கும் வாரம் வாரம் உரை எழுதினார். அந்த உரை பத்திரிகையில் வந்தவரிய நூலாக வரவில்லை. அதை நான் கணேசையர் உடைய ஈடுபாடு காரணமாக, கணேசையரின் உரை திறன் காரணமாக அதை பதிக்க பதிப்பிக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு உரை பதிப்பை வித்வசிரோமணி கணேசையா அவர்களுடைய உரைப்பதிப்பை நாங்கள் வெளியிட்டோம். நான் வெளியிட்டேன். இதை பார்த்த உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் மீண்டும் என்னை அழைத்தார்கள். இந்த வித்துவசிரோமணி கணேசையாவின் அகநானூற்று உரை குறிப்பை நாங்கள் பதிப்பிக்க வேண்டும், நீங்கள் அதற்கு பதிப்பாசிரியராக இருந்து ஒரு பதிப்பறி எழுதி தர வேண்டும் என்று கொடுத்தேன். அவர்கள் அதை கணேசையா அவருடைய உரை பதிப்பித்து இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பரவி பெற்று போற்றப்படுகிறது. அந்த தொகுப்பு நூலெல்லாம் முடிந்து இப்பொழுது சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை இந்து சமய அபிவிருத்தி கழகம் அபிவிருத்தி அரசு அதை மீண்டும் மீள்பிரசுரம் செய்திருக்கிறது கணேசையாவினுடைய அகநானூற்று கழுத்தியான உரை. எனவே இந்த கணேசையா என்கின்ற மகான் இந்த வீதியிலே நடந்து திரிந்தாரே, அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நான் எழுதிய நூல் முற்று முழுதாக முடிந்துவிட்டது. இங்கே வெளியிலே இருக்கிறவர்கள் பல பேர் வந்திருக்கிறார்கள். பேராசிரியர் கைலாசபதி இருந்திருந்தால் அது இரண்டாவது மூன்றாவது பதிப்பு வந்திருக்கும். அவர் போனவுடன் இந்த பதிப்பு வந்தது. அதுக்கு பிறகு அதை கைவிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த நூலே கைவசம் என்னிடமே ஒரே ஒரு புத்தகம் தான் உண்டு. பல பேர் தேடி வருகிறார்கள். அந்த அவர் இந்த நூலுக்கு ஒரு நிதியுதவி வழங்கிய சிவலிங்கம், டாக்டர் சிவலிங்கம் என்பவர் வந்த பொழுது இந்த சந்தி அழைத்து சந்தித்தார். நான் மீண்டும் அதை பதிப்பிக்கப் போகிறேன், நீங்கள் செப்பனிட்டு தாருங்கள், நான் பதிப்பிக்கிறேன்னு சொன்னார். துரதிருஷ்டவசமாக அவர் காலமாகிவிட்டார். எனவே அந்த நூல் இன்னும் ஒரு முறை திருத்திய பதிப்பாக மீளமைப்பு செய்யப்பட வேண்டும் என்பது எனக்கு ஒரு விருப்பம். அதை புலம்பெயர்ந்து வந்தவர்கள் செய்வார்கள், செய்ய வேண்டும். என்னுடன் தொடர்பு கொண்டால் நான் அதை திருத்தி செப்பனிட்டு கொடுப்பேன் என்பதையும் இந்த இடத்திலே கூறி வைக்கிறேன். என்னுடைய அன்புக்குரிய என்னுடைய குருவாக ஆசிரியராக பாரதியின் பாதியில் நான் நண்பனாய் மந்திரியாய் நல்ல ஆசிரியருமாய் இருக்கின்ற விநாயகமூர்த்தி ஐயாவிட்டையும் நான் போனேன். வருகின்ற பொழுது அது பக்கத்திலே தான் எங்களுடைய பெரிய ஒரு அரசியல் பிரமுகருடைய வீடு அப்பொழுது விடிந்திருந்தது. எனவே இந்த சூழல் ஒரு கல்விக்கு கல்வி பயிரக்கூடிய சூழல், எதை நட்டாலும் மேலே முளைத்து வருவது போல இந்த கல்வி சூழல் பெரிய. இன்னும் ஒரு தொடர்பு எனக்கு கணேச ஐயாவுக்கும் இருக்கிறதாக நான் கருதி கொள்வது வழக்கம். புன்னாலை கட்டுவன் ஆயக்கடவை சித்தி விநாயகர் ஆலயத்திலே இவருடைய சிலை இருக்கிறது. அந்த சிலை இந்த யுத்தத்தின் பின்பு சிதைந்து சிதைவடைந்ததை அவர்கள் திருத்தி மீளச் செய்து என்னை கொண்டுதான் அதை பிறப்பித்தார்கள். எனவே எனக்கு எனக்கும் புன்னாலை கட்டுவானுக்கும் ஒரு தொடர்பு வந்துவிட்டது. என்னுடைய மகன் திருமணம் செய்தது புன்னாலை கட்டுவான். அந்த கோயில் சூழலிலே தான் என்னுடைய மகனுடைய திருமணம். எனவே இந்த கணேசையாவின் சிலையும் ஏதோ ஒரு பூர்வீக புனர் தொடர்பு இருக்க வேண்டும். என்னை கணேசையாவை சுற்றி சுற்றி வர செய்தார்கள். கணேசையாவை பற்றி இந்த tamil இலக்கணத்திலே மிகப்பெரிய ஜாம்பவான் என்று கருதப்படுகிறார். ஒரு காலத்திலே கல்வி உலகம் கண்டு கலங்கிய அரசன் சண்முகனார், சோழவந்தான் பெற்றெடுத்த செல்வம் என்று அவரை சொல்லுவார்கள். அவரோடு சரியாக இருந்து வாதித்தவர் என்னுடைய வித்வசிரோமணி கணேசையர். உண்மையாக பெரிய கவலை, வித்வசிரோமணி கணேசையாவுடைய கடிதம் என்னிடம் இருந்தது, அவருடைய கையெழுத்து கட்டு பிரதி இருந்தது. இவையெல்லாம் இந்த தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இடப்பெயர்வின் போது எங்கள் வீட்டுக்கு மேல் செல்விழுந்து அந்த என்னுடைய படிப்பறையே அழிந்தோடு அவை இல்லாமல் போய்விட்டது. அவருடைய கையெழுத்து என்னிடம், என்னுடைய நூலில் இடத்தை அந்த கையெழுத்தை போட்டிருக்கேன். அவர் அவரை பற்றி தகவல்களை தேடுகின்ற பொழுது இந்த கையெழுத்தை கேட்டேன். வித்வசிரோமணி கணேசையாவை உடைய உரையை பற்றி புகழ்பெற்ற ஆசிரியர்கள், இந்தியாவின் மிகச்சிறந்த பேராசிரியர்கள் என்று கருதப்படுகிற சாவே சுப்பிரமணியன் என்பவர் தொல்காப்பிய பதிப்புகள் என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறார். பெரிய புத்தகம். சாவே சுப்பிரமணியன் தொல்காப்பிய பதிப்புகள் என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே அவர் குறிப்பிடுகிறார், எத்தனையோ பதிப்புகள் எல்லாத்தையும் வந்து இதிலே செம்மையான சிறப்பான சரியான பதிப்பு வருத்தலவிழாம் வித்வசிரோமணி கணேசையருடையது என்று அடித்து கூறியிருக்கிறார். உதாரணங்கள் பலவற்றை சொல்லலாம். ஒரு இடத்திலே சரஸ்வதி மகாலே அண்மையில் எடுக்கப்பட்ட ஓலைச்சுவடியிலே கணேசையர் திருத்திய திருத்தங்கள் எல்லாம் அந்த ஒரிஜினல் ஓலைச்சுவடியிலே இருக்கிறது. ஒரு இடத்திலே வண்டு என்று வருகிறது, அதை நண்டு என்று பதிவு செய்து விட்டார்கள். கணேசையர் நண்டு வந்தார்கள், வண்டு தான். அப்போ அந்த அப்படி பல்வேறு பல்வேறு உதாரணங்கள் நான் எழுதி வைத்திருக்கிறேன். எனவே டாக்டர் சாமி சுப்பிரமணியன் தலை வணங்குகின்றார். மூவை அரவிந்தன் என்கின்ற ஒரு பேராசிரியர் உடைமரபு என்ற நூலிலே கணேசையரை வியாபித்து எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டிலே தலை வணங்குகின்ற கணேசையர், எங்களுடைய பேராசிரியர் சண்முகம் சொன்ன போல, நான் தமிழ்நாட்டுக்கு போகிற காலங்களில் எல்லாம் பல tamil பல்கலைக்கழகங்களுக்கு தான் என்னை அழைப்பார்கள். அங்கே போகலாம் தமிழ்துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் நான் சந்திக்கிற பொழுது கணேசையா பற்றி அந்த புத்தகத்தை கொடுப்பேன். உடனே அவர் அந்த கதிரை, நான் உண்மையாகவே சொல்லுகிறேன், அந்த கதிரையால் எழும்பி விடுவார். எழும்பி போட்டுதான் இருந்து தொல்காப்பிய கடல், இந்த கடலுக்குள்ளே நீங்கள் எப்படி இறங்கினீர்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான். இந்த மரபிலே தான் நான் என்னுடைய கலாநிதி பட்டத்துக்கு கூட கணேசையனுடைய அகநானூற்றுடைய மையமாக வைத்துக் கொண்டு ஈழத்து ஈழநாட்டில் இருந்த இலக்கிய உரைகள் பற்றிய என்னுடைய கலாநிதி பட்ட ஆய்வினை மேற்கொண்டேன். இந்த வருத்தவிழா மண்ணுக்கும் இந்த அரசடி சூழலுக்கும் இந்த ஆற்றங்கரை ஓர இருக்கின்ற குளக்கரைக்கும் எவ்வளவு அற்புதமானது. இன்னொரு விடயத்தை பேராசிரியர் என்னுடைய அன்புக்குரிய விநாயகமூர்த்தி ஐயா சொன்னது போல சொல்ல வேண்டும். இருந்த இடத்தை தேடி தமிழறிஞர்கள் இங்கே வந்தார்கள். பேராசிரியர் செல்வநாயகம், மிகச்சிறந்த ஒரு tamil பேராசிரியர் வி செல்வநாயகம், tamil இலக்கிய வரலாறு எழுதியவர். அவர் கணேசையாவிடம் இங்கே வந்து பாடம் கேட்டார். குறிப்பு எழுத்து எழுத்தில் இருக்கிறது. இன்னொரு சுந்தரராஜ ஐயங்கார், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ராமநாதன் கல்லூரியில் படிப்பித்தவர், தனது நூல்கள் எழுதியிருக்கிறார். சுந்தரராஜ ஐயங்கார் தான் தங்கம் அப்பா குட்டியும் தமிழாசிரியர். அவர் இங்கே வந்து கணேசையாவிடம் படித்தார். அரசன் சமுதாயம் பெரியாரெல்லாம் படிச்சுட்டு வந்து தெளிவாக அந்த விடயத்தை இப்படி போர் பெற்றார். நிறைய பேசலாம், நிறைய எழுதலாம், இன்னும் அவரை பற்றி எழுத அற்புதமான ஒரு சிலை. என்னை பொறுத்தவரையில் கணேசன் சண்முகம் சொன்னது போல இந்த சிலையை பற்றிய படத்தை பார்த்துவிட்டு நான் நினைத்தேன், ஒரு யதார்த்த ரீதியான தத்துவார்த்தமான அற்புதமான. எனக்கு அந்த சிலை செய்த மாணவனை தெரியாது, நான் மேற்பார்வையிட்டேன். இதே சிலையை நான் திறப்போடாவுக்கு சீவை தாமோதரம் பிள்ளையினுடைய சிறப்போ திறப்போடாவுக்கு என்னை அழைத்து நாங்கள் போய் சென்றேன். அப்பொழுது அற்புதமான அந்த சிலை, சிவை தாமோதரம் பிள்ளையை பற்றியும் நான் நிறைய கற்றிருக்கிறேன், அவரை பற்றி எழுதியும் இருக்கிறேன். அந்த சிலையை பார்த்து சந்தோஷப்படுகிற போது இந்த சிலை செய்த மாணவன் இருந்தால் சந்தோஷப்படுவார். ஏன்னா பக்கத்தில் இருந்தவர் அவரும் ஒரு பேராசிரியர், ஒரு பொறியியல் துறை பேராசிரியர். அவர் தான் சிவை தாமோதரம் பிள்ளை என்ற பரம்பரை என்று தன்னை சொல்லிக் கொள்பவர். என்ன பக்கத்தில் அவர் இருந்தார். அவர் சொன்னார், நான் தாமோதரம் பிள்ளை என்ற பரம்பரையிலே மரபிலே வந்தேன். அவருக்கு முன் பேட்பாளர்களை பார்த்து எனக்கு நான் ஒரு ஒரு பழக்கம் இருக்கு, சில விஷயத்தை அது அது கூட tamil மரபு தான் நக்கலாக சொல்லுவோம். நான் தாமரை பிள்ளை அந்த உஷாரை உங்கள்கிட்ட காண வேணும் என்றால் சொன்னேன். அப்படி என்னென்னா அந்த மீசையை பாருங்கன்னு சொன்னான். இல்லை மீசை கிளீன் ஷோ, இந்த மீசையை பாருங்க, அதில் என்ன கம்பீரம் இருக்கிறது. எங்களுக்கு எங்களுடைய அரசர்கள் கடவுள் மீசையுடன் இருப்பார் என்று அவருக்கு அவர் என்னோட மிக சரண்டராக சாதித்தார். எனவே சிலை செய்த கலைஞனை நாங்கள் பாராட்டுவோம். சிலையாக மாத்திரமல்ல, அவர் tamil மக்களின் நெஞ்சங்களில் கற்பவர்கள் மனதில் நிலையாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை தொல்காப்பியம் உள்ளவரை. நேற்று நேற்று கூட ஒரு tamil இலக்கண கருத்தரங்கு நடைபெற்றது. அதில் ஒவ்வொரு நூலை பற்றியும் ஒவ்வொருவர் பேசினார். தொல்காப்பியத்தை பற்றி பேராசிரியர் சண்முகராக பேசினார், மற்றவர்களுடன் நாங்கள் பேசினோம். எனவே தொல்காப்பியம் உள்ளவரை கணேசையர் இருக்கிறார். கணேசையருடைய மிகச்சிறந்த மாணவனாகிய சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். மிகச்சிறந்த மாணவனாகிய இலக்கண வித்தகர் நமசிவாய தேசிகரிடம் நான் பலர்கள் எங்கள் சண்முகம் சொன்னார். இந்த சண்முகம் வீட்டு பின்னாலே போய் அவர்களுடைய இருந்து கதைத்து இந்த சண்முகம் வீட்டை வந்து சாப்பிட்டு நான் போனேன். அவர் கட்டுவனிலே இருக்கின்ற பொழுது நான் அவர் வீட்டுக்கு பல தடவை போயிருக்கேன். அப்புறம் இந்த பிரச்சனைகள் காரணமாக அவர் கண்டத்தரிப்பில் போயிருந்தார். கண்டத்தரிப்பு சங்கானை சங்கான கூட்டுறவு இது பக்கத்தில் அங்கே போயிருந்தார். அங்கே போ இது எல்லாத்துக்கும் நாங்கள் புஷ் பைக்கெல்லாம் போகிறோம். யோசிச்சு பாருங்கள், அவ்வளவு தூரம் அவர் வீட்டை போய் நான் அவர்களிடம் பேசி பழகினேன். அதற்கு போய் இடம்பெயர்வு நேரம் அவர் கரவெட்டியிலே வந்திருந்தார், முடக்காட்டிலே இருந்தார். அப்பொழுது நான் அங்கே போய் பெரியவர்களை கெட்டவர்களை மதித்து பேணி வளர்கிற ஒரு குடும்ப சூழலில் வளர்ந்தவன் தான் அவரை போய் வந்தேன். ஒரு முறை திருவ நிறவாக எங்களுடைய திருவெம்பாவை நேரம் எங்களுடைய கரவெட்டியிலே எங்களுடைய கோயில் ஜாக்கரி பிள்ளையார் கோயில் இருந்தது. அதனுடைய மூலாலயத்த கோயில். அதிலே திருவாதவூர் புராணம் படித்து கொண்டது. அன்று புராணம் வாசிப்பவர்கள் இந்த புராணம் பயன் சொல்றவர் வேற இல்லை. பழக்கமாக ஒருவர் சொல்றவர். அவர் அப்போ யுத்த சூழல் அவர் இங்கே போகிறார். நான் நிறையா படித்து வச்சிருக்கிறேன், வாசிச்சேன். நான் தம்பி நீங்கள் உரை சொல்லுங்கள் என்ன சொன்னார். எங்களுடைய புராண வடக்கு முகமாக நான் தெற்கு முகமாக இருந்து புராணம் வாசிக்க நான் அந்த படம் எனக்கு தெரிந்த வரையிலே இந்த கற்பித்தல் அனுபவங்களோடு சேர்த்து சொல்லுகின்ற பொழுது உங்களை விநாயகத்தையா சொன்ன மாதிரி சொல்றேன். அவர் வந்திருக்கிறார். வந்து அந்த வடக்கு பக்கத்தை வந்து நான் இருந்தது பின்னாலே இருந்திருக்கார். நான் காணேன். அவரை கண்டால் நான் நிப்பாட்டிட்டேன். உரிய சொல்றேன் நிப்பாட்டி ஒரு இருக்கும் போதும் அவர் வந்து நான் காணல. அதிலே ஒரு பாட்டு வருகிறது, அற்புதமான பாட்டு. வைகையாறு பெருக்கெடுத்து விட்டது. வைகையாறு பெருக்கெடுத்தால் அரசன் உடனே இப்ப இப்போது அரசன் மாதிரி ஏன் இந்த ஆறு பெருக்கெடுத்து வந்து அமைச்சரவை கூட்டுகிறான். கூட்டி என்ன பிரச்சனை இல்லை, நான் என்ன பிழை செய்தேன், ஏன் இந்த வைகை பெருக்கெடுத்தது? ஆதியாம் கடவுள் இல்லை ஆலவாய் அமலன் மங்கை பாதியான் பூசை எதிர் பண்டையில் பிழைத்ததுண்டோ.
நீதியால் தவத்தால் மிக்கோர் நெஞ்சகம் புழுங்க மண்ணில் தீதியாம் செய்வதுண்டோ செப்புமின் அமைச்சர் என்றார். நான் யாராவது நீதிமான்கள், நான் இடம்பெயர்ந்து கேட்கிற மனநிலை எப்படி இருக்கும் பார். இந்த இடம் மனம் மனநிலை அந்த நேரம் இடம்பெயர்ந்து இவ்வளவு வசதியாக இருந்தவர்களெல்லாம் வசதி இழந்து இருக்கிறேன். நீதியால் தவத்தால் மிக்கோர் நெஞ்சகம் புழுங்க மண்ணில் தீதியாம் செய்வதுண்டோ செப்புமின் அமைச்சர். ஒரு அமைச்சர் சொன்னார், மாணிக்க வாசகர் என்கின்ற அந்த மகானை நீங்கள் சிறையில் வைத்திருக்கிறீர்கள். இதை நான் விளங்கப்படுத்தி நிறைவு முடித்து வர உண்மையாக என்னை அழைத்து சொன்னார், அருமையாக சொன்னீர்கள், ஆனால் இந்த பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கு இது தெரியாதுன்னு சொன்னார்கள் எனக்கு. ஆனால் உண்மையாக எனக்கு தெரியாது அவர்கள், ஆனால் நீங்கள் அற்புதமாக சொல்லுகிறீர்கள். என்னை யாக்கர பிள்ளையார் கோயில் வாசலிலே மகாமண்டபத்திலே என்னை அழைத்து தள்ளின அந்த காட்சியோடு கணேசையருடைய உறவு பாரம்பரியம் தொடர்ந்து என்னிடம் இருக்கிறது. இருக்கும் வரை அவர் நெஞ்சிலே இருப்பார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்வாக சிற்பி திரு மாவண்ண மனோகர் அவர்கள் கௌரவித்த நிகழ்வு நடைபெறும்.